வணக்கம். இன்றைக்கி பாரம்பரிய அரிசிகளில் ஒன்றான ரத்தசாலி அரிசியில் எப்படி ரொட்டி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பாத்திரம் எடுத்துக்கிட்டு அதில் கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் பொடித்த உப்பு, அடுத்தது கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் அல்லது சாம்பார் பொடி. இதில் ரெண்டுலேயும் ஏதாவது ஒன்று சேர்த்தினா போதும். காரம் நமது தேவைக்கேற்ப சேர்த்திக்கலாம். அடுத்தது ஒரு டம்ளர் தண்ணி அதையும் ஊற்றிக்கிட்டு அது கூடவே ஒரு கரண்டி ரத்தசாலி மாவு. இந்த ரத்தசாலி மாவு எப்படி அரைக்கலாம் அப்படிங்கிறத இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். இதை இப்போ நல்லா கலக்கி விட்டுக்கிட்டு தண்ணி பத்தாத மாதிரி இருந்தால் கால் டம்ளர் அளவு மறுபடியும் தண்ணியை ஊற்றி, தோசை மாவு இட்லி மாவு மாதிரியும் இருக்கக்கூடாது, சப்பாத்தி மாவு மாதிரியும் இருக்கக்கூடாது. தோசை கல்லில் தண்ணியை தொட்டு ரொட்டி தட்டுற மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி பதத்தில் மாவை பிசைஞ்சு வச்சுக்கலாம். கலந்த மாவை பத்து நிமிஷம் மூடி போட்டு மூடி ஒரு பக்கம் வச்சிடலாம். அடுத்தது அடுப்பை பற்ற வச்சு வாணலியை வச்சு கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கடுகு, கருவேப்பிலை, சீரகம் கொஞ்சம் போட்டு நல்லா பொரிஞ்ச உடனே அது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு தட்டிய விழுது, அடுத்தது ஒரு கப் அளவு வெங்காயம் பொடியை நறுக்கினதையும் போட்டு வதக்கிடலாம். அதுக்கு அடுத்தது பொடியை நறுக்கி வச்சுருக்கிற கேரட்டு, பீன்ஸு அதையும் போட்டு வதக்கிக்கலாம். வதக்கும் போதே நல்லா வெந்துடும். அடுத்தது இது வேகும்போதே இதுக்கு தேவையான அளவு கொஞ்சம் உப்பு, கொஞ்சமாக மிளகாய்த்தூள். ஆல்ரெடி நம்ம மிளகாய்த்தூளும் உப்பும் போட்டிருக்கிறதுனால இப்போ கொஞ்சமாக காய் அளவுக்கு போட்டால் போதும், நல்லாயிருக்கும். இந்த காய்களை வேக வைக்கும்பொழுதே கோஸு நல்லா துருவி அதையும் இதோடு சேர்த்திக்கலாம்.
அடுத்தது இந்த மாவு மூடி வச்சுருந்தது நல்லா கொஞ்சம் பஃபியாக வந்திருக்கு. அது கூட வதக்கி வச்சுருந்த காய்களும் போட்டு கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சிடலாம். ரத்தசாலி குழாய் புட்டு எப்படி செய்யலாம் அப்படிங்கிறது டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், எண்டு ஸ்க்ரீனில் இருக்கும். தேவைப்படுறவங்க பார்த்துக்கலாம். ஒரு சின்ன உருண்டை அளவு மாவை எடுத்து தோசைக்கல்ல வச்சு அப்படியே மேலே தட்டி விடலாம். நல்லா தட்டாக வரலைன்னா லேசாக தண்ணியில் கையை நனைச்சிட்டு அது மேலே அப்படியே தட்டி தட்டி விட்டோம்னா கொஞ்சம் அகலமாகும், நல்லாயிருக்கும். காயும் சீக்கிரம் வேகும், மாவும் நல்லா வெந்துடும். இந்த ரத்தசாலி மாவு உடலுக்கும் நல்லது. சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் சாப்பிடக்கூடியது தான். காய் நல்லா வெந்திருந்தாலே ரொம்ப நல்லா இருக்கும் இந்த ரொட்டி. ஒரு பக்கம் வெந்ததுக்கு அடுத்தது அடுத்த பக்கம் திருப்பி போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். சூடான ரத்தசாலி மாவு ரொட்டி ரெடி. இதற்கு மிளகாய் சட்னியும் சாம்பார் அல்லது தேங்காய் சட்னியும் வச்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். நன்றி.